Tamil Janam செய்தி எதிரொலியாக Madurai மாவட்டம் திருமால் கிராமத்தில் வழங்கப்பட்ட கல்குவாரியின் உரிமத்தை மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்திருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், தற்பொழுது இந்த கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய கோரி அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அந்த போராட்டத்தில் பெண்கள் உள்ளிட்டோரும் மயக்கமடைந்து ஒரு பரபரப்பான சூழலும் அங்கு காணப்பட்டிருந்தது. தற்பொழுது அந்த குவாரியினுடைய உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பீட்டர். Tamil Janam செய்தி எதிரொலியாக Madurai மாவட்டம் திருமங்கலம் அடுத்து இருக்கக்கூடிய கள்ளிக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட திருமல் கிராமத்தில் வழங்கப்பட்ட அந்த கல் குவாரிக்கான உரிமத்தை ரத்து செய்து மாவட்ட நிர்வாகம் அந்த உத்தரவு என்பதை வழங்கியிருக்கிறது. திருமால் கிராமத்தில் சக்திவேல் என்பவருக்கு சொந்தமாக 10 ஆண்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட கல்குவாரி உரிமத்தை முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தலைமையில் கிராம மக்கள் நேற்று நடத்திய அந்த போராட்டம் காரணமாக அந்த தற்காலிகமாக Madurai மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை துணை இயக்குனர் அந்த கல்குவாரிக்கான உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். கிராம மக்களின் 12 மணி நேர போராட்டத்திற்கு அந்த அவர்கள் வெற்றி பெற்றதாக கூறி கிராம மக்கள் அந்த மகிழ்ச்சியுடன் போராட்டத்தை கைவிட்டு இரவில் நள்ளிரவில் கலைந்து சென்றனர். கிராம மக்களின் போராட்டத்தை தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு குவாரி உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்ய பெரும் உதவியாக இருந்த Tamil Janam தொலைக்காட்சிக்கு கிராம மக்கள் சார்பில் மகிழ்ச்சியுடன் நன்றியும் தெரிவித்துக் கொண்டனர். Madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட திருமல் கிராமத்தில் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய கோரி அந்த கிராமத்தைச் சேர்ந்த அந்த மக்கள் வந்து கடந்த 9 நாட்களுக்கு மேலாக அந்த கிராமத்திலேயே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அதே போன்று திருமங்கலம் RDO தலைமையில் பீஸ் கமிட்டி கூட்டத்திலும் பங்கேற்று அதிலும் தங்களுக்கு உரிய தீர்வு ஏற்படாததன் காரணமாக நேற்று 10வது நாளாக Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அவர்கள் வந்து அந்த பேருந்துகளில் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் வந்தார்கள். இவர்கள் பேருந்து மூலியமாக வந்து Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை அருகே அங்கிருந்து பேரணியாக ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை மற்றும் குடும்ப அட்டை அந்த ஒப்படைக்கும் போராட்டத்திற்காக அவர்கள் Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தார்கள். முன்னாள் அமைச்சர் ஆர் உதயகுமார் தலைமையிலும் பாஜகவின் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். அவர்களுடன் திருமால் கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் அந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். அந்த திருமால் கிராம மக்களின் போராட்டத்திற்கு பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஆதரவு அளித்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை 1000க்கும் மேற்பட்டோர் அந்த முற்றுகையிட்டு அந்த ஆட்சியர் அலுவலகம் எதிரே இருக்கக்கூடிய அந்த சாலையில் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் காவல்துறையினரால் பூட்டி பூட்டு போடப்பட்டு அந்த பாதுகாப்பு பணி என்பது வழங்கப்பட்டது. கொளுத்தும் வெயிலில் அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம அந்த பெண்கள் 5க்கும் மேற்பட்டோர் அந்த மயங்கி விழுந்து அவர்கள் வந்து அவர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். ஆனாலும் எத்தனை பேர் நாங்கள் மயங்கி விழுந்தாலும் எங்கள் கிராமத்திற்கு அந்த சுற்றுச்சூழலையும் அதே போன்று விவசாயம் மற்றும் எங்களுடைய எதிர்கால சந்ததியை பாதிக்கும் வகையில் அந்த செயல்படக்கூடிய அந்த கல்குவாரிக்கான அந்த உரிமத்தை ரத்து செய்யும் வரை நாங்கள் வந்து இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம் என தொடர்ந்து அவர்கள் போராடினார்கள். இந்த போராட்டம் காரணமாக Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அந்த பகுதியில் செல்லக்கூடிய சாலையில் வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து மக்கள் போராடியதன் காரணமாக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் உள்ளிட்ட பொதுமக்கள் சுமார் 1000க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அவர்களை அடைத்தனர். அந்த கள்ளிக்குடி அடுத்த திருமால் கிராமத்தில் மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட கல்குவாரி உரிமத்தை மாவட்ட ஆட்சியர் ரத்து செய்வதை அறிவித்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை கைவிட்டு இங்கிருந்து செல்வோம் எனவும், இல்லாவிட்டால் தொடர்ந்து அந்த ஆட்சியர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அறிவித்து இரவில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். காவல்துறையால் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்ட மக்கள் திருமண மண்டபத்தை விட்டு வெளியேற மறுப்பு தெரிவித்து நள்ளிரவிலும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கிராம மக்களின் போராட்டத்திற்கு ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar மற்றும் பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் ஆகியோர் மற்றும் பல்வேறு கட்சியினர் ஆதரவு தெரிவித்த நிலையில் மக்களின் போராட்டம் இரவிலும் நடைபெற்றதன் காரணமாக திருப்பரங்குன்றம் அந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் V. Rajan Chellappa, Melur மன்ற உறுப்பினர் பெரிய புல்லான், அதிமுகவின் IT wing மண்டல செயலராக இருந்த ராஜ் சத்தியன், பாரதிய ஜனதா கட்சியின் Madurai கோட்ட பொறுப்பாளராக உள்ள கதலி நரசிங்க பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த நிரஞ்சன் குமார் உள்ளிட்டோர் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து பல்வேறு பல்வேறு நபர்கள் பங்கேற்று பொதுமக்களின் அந்த போராட்டத்திற்கு ஆதரவை தெரிவித்து தாங்களும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
நன்றி நாகேந்திரன், விவரங்களை வழங்கியமைக்கு.